நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்ட காவல்துறைக்கு தமிழக அரசால் குயிக் ரெஸ்பான்ஸ் டீம் என்ற இரண்டு அதிநவீன ரோந்து வாகனம் வழங்கப்பட்டது. இதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஐபிஎஸ் அவர்கள் வாகனங்களை பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவங்கி வைத்தார். இவ்வாகனத்தில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய நான்கு பக்க கேமராக்கள், ஆடியோ, வீடியோ ஒலிபெருக்கியும், சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் இரண்டு முதல்நிலை காவலர்களுடன் துப்பாக்கி ஏந்திய போலீசார் ரோந்து பணியில் இருப்பார்கள். இவ்வாகனம் விழுப்புரம் உட்கோட்டம் மற்றும் கோட்டக்குப்பம் உட்கோட்டங்களில் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் ரோந்து பணியும், குற்ற சம்பவங்களை தடுக்கவும், குற்றங்களை உடனுக்குடன் கண்டறியவும் மற்றும் காவலர் அடங்கிய குழு செயல்படுவார்கள். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.